ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்னென்னா, மாவட்ட சுகாதார சங்கத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வேக்கன்சி பத்தொம்போது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ வாங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்கன்னா, ரெஃப்ரிஜரேஷன் மெக்கானிக், இதுக்கு வேக்கன்சி ஒன்று சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இதுக்கு வேக்கன்சி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது போஸ்டிங் வந்து ஆஃப் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இதுக்கு வேக்கன்சி ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஒர்க்கர், இதுக்கு வேக்கன்சி பதிமூணு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்பென்சர், இதுக்கு வேகன்சி ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் லேப் டெக்னீஷியன் கிரேட், இதுக்கு வேக்கன்சி ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு போஸ்டிங் ரெஃப்ரிஜரேஷன் மெக்கானிக், அதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து certificate course in I T I refrigeration mechanic and air conditioning with one year எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. Second posting assistant data entry operator, இது குவாலிஃபிகேஷன் வந்து எனி டிகிரி வித் கம்ப்யூட்டர் நாலேஜ்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது போஸ்டிங் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இது குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டென்த் ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க. மூணு நாலாவது போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் மல்டி பர்பஸ் ஒர்க்கர், இது குவாலிஃபிகேஷன் வந்து எயித்து பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது போஸ்டிங் டிஸ்பென்சர், இது குவாலிஃபிகேஷன் வந்து டிஃபார்ம்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் லேப் டெக்னீஷியன் கிரேட், இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து டிஎம்எல்டின்னு சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் ரெஃப்ரிஜிரேட்டர் மெக்கானிக்கிற போஸ்டிங்க்கு சேலரி வந்து இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சேலரி வந்து பதினஞ்சாயிரம்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம்னு சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஒர்க்கர் இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சேலரி வந்து ஒரு நாளைக்கு முந்நூறுவான்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்பென்சர் இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சேலரி வந்து ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் கிரேட் இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சேலரி வந்து பதிமூணாயிரரூவான்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாகவோ அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அல்லது திருவள்ளூர் மாவட்ட இணையதள முகவரி முகவரியிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வுச் சங்கம், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், ஐம்பது நாலு அஞ்சு ஆகரி தெரு, திருவள்ளுவர் மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து. ஸோ இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாபோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு ஜாப் வீடியோஸும் உங்களுக்கு Notification இல் வரும். So thank you all.